ஆயுள் ஸ்தானம், ஆயுள் அப்படின்னு ஒண்ணே எடுத்தோடனே நமக்கு ஞாபகம் வர்றது sani பகவான் தான். ஏன்னா ஆயுள் காரகன் அவர், காரகத்துவத்தின்படி அவரே ஆயுளுக்கு பொறுப்பானவர். மறைமுகமாக செவ்வாயும் ஆயுளுக்கு பொறுப்பான கிரகம். ஏன் மறைமுகமா? காலபுருஷனுடைய எட்டாவது ராசி viruchigam. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இவர் சனியோட வீடான மகரத்துல போய் உச்சம் அடைகிறார். அப்ப இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு காம்பினேட்டிங் உண்டு. ஒரு மனிதனுக்கு நோய், கடன், எதிர்ப்பு, போட்டி, பொறாமை, வஞ்சகம், வில்லங்கம், வம்பு, வழக்கு, தகராறு, வெட்டு, குத்து, இதை கொடுக்கறதுல இவங்க ரெண்டு பேரும் ஸ்பெஷலிஸ்ட். அதாவது செவ்வாயும் சனியும். இந்த இருவருமே ஆயுளுக்கும் பொறுப்பெடுத்துக்கிறாங்க. மறைமுகமாக செவ்வாயும் நேரடியாக சனியும். இந்த ஆயுளுக்கு இவர்கள் பொறுப்பெடுத்துக்கிறதுனாலதான் அது சம்பந்தமான வில்லங்கங்களுக்கும் பொறுப்பெடுத்துக்கிறாங்க. ஒருத்தர் நோயினால் சாவான், எதிரியால சாவான், கடனால சாவான், போட்டியினால சாவான், பொறாமையினால சாவான், வில்லங்கத்தினால சாவான். புரிஞ்சுதுங்களா? இந்த ஆயுளுக்கு பொறுப்பெடுக்கும் இந்த இரண்டு கிரகங்களும் நல்ல நிலையில் ஒரு ஜாதகத்தில் அமைய வேண்டியது முக்கியம். குறிப்பா எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி ஓரளவுக்கு வலிமையோடு இருக்காராங்கிறத முதல்ல கணிச்சுக்கணும். லக்னாதிபதி கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து தன்னுடைய சுபர் வீடுகள் அமர்ந்து ஆட்சியோ உச்சமோ மூல திரிகோண வலுவோ பெற்ற நிலையில இருக்கும்போது ஓரளவு ஆயுள் தீர்க்கம். அதற்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதி, ஜாதகத்திற்கு எந்த லக்னமா இருந்தாலும் எட்டாம் அதிபதி ஓரளவு வலிமையுடன் இருக்கிறாரான்னு பார்க்கணும். சுபர்களின் சேர்க்கையுடன், சுபர்களின் பார்வையுடன், சுபர்களின் இணைவுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். ஒரு மேச லக்னக்கார், இவருக்கு லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் செவ்வாய் தான். அப்ப செவ்வாய் கண்டிப்பா இந்த ஜாதகத்துக்கு ஓரளவுக்காவது சுபத்துவமா வலிமையா இருந்தே ஆகணும். இவர் வலிமையா இருந்தா மட்டும்தான் இவருக்கு ஆயுள் பலம் நீடிக்கும். அதோடு ஆயுள் காரகனான சனியும் ஓரளவு வலிமை பெறணும். இந்த எட்டாம் இடம் சுபத்துவம் அடையணும். அந்த வீட்டுக்கு குருவின் பார்வை, குருவின் சேர்க்கை, சுபர்களான சந்திரனுடைய பார்வை அல்ல புதனுடைய பார்வை, இந்த மாதிரியான வலிமைகள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ கிடைக்கப்பெறணும். இன்னொரு சூட்சுமம், எட்டாம் இடம் மட்டும் வலுத்தால் பத்தாது. மூன்றாம் இடம், அந்த எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடமும் வலுவுடன் இருக்க வேண்டியது அவசியம். புரிஞ்சுதுங்களா? எப்பவுமே ஆயுள் ஸ்தானம், துணை ஆயுள் ஸ்தானம்ங்கிற இந்த ரெண்டு நிலைகளையும் எடுக்க வேண்டியது இருக்கும். எட்டாம் இடம், அதற்கு எட்டாம் இடமான மூன்றாம் இடம், இந்த ரெண்டும் நல்ல நிலையில இருக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் துர்ஸ்தானங்கள் உபஜயஸ்தானங்கள்ல வருமென்னாலும் உண்மைதான். ஆனால் ஆயுள் வலுவாக இருப்பதற்கு இந்த 8, 3 என்கின்ற ஸ்தானங்கள் வலுப்பெற வேண்டியது மிக மிக முக்கியம். கூடவே இந்த வலுவை பெற்று அந்த ஜாதகரை நல்ல நிலையில் வாழ வைக்கும் தன்மையை sani பகவான் செய்வார். அப்ப இந்த sani பகவானும் நல்ல நிலையில இருக்கணும். ஆயுள கொடுக்கிற கிரகமான sani பகவான் வலுவா இருக்கணும். அந்த ஸ்தானத்திற்கு வலிமை சேர்க்க லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? லக்னாதிபதி, எட்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி பிளஸ் sani பகவான். மறைமுகமாக சூட்சுமமாக செவ்வாய் வலுப்பெற வேண்டும். செவ்வாயினுடைய வலுங்கிறதும் ஆயுளுக்கு இன்னொரு துணை ஸ்தானமாகும். இப்ப இந்த நான்கு நிலைகள்ல ஒரு நிலை வலுவா இருக்கு, மற்ற மூன்று நிலைகள் வீக்கா இருக்கு. இப்ப உதாரணமா மூணாம் அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கார், எட்டாம் அதிபதி லக்னாதிபதி எல்லாம் பலகீனம் ஆயிடுறாரு. சுபர்களுடைய சேர்க்கையோ பார்வையோ இந்த எட்டாம் அதிபதிக்கோ லக்னாதிபதிக்கோ லக்னத்திற்கோ கிடைக்காம போகுதுங்கிற போது அதுதான் மத்தியமாயுள் ஜாதகம். புரிஞ்சுதுங்களா? பிறந்ததுல இருந்து ஒரு 33 வயசுக்குள்ள அவர்களுக்கு மரணம், அதற்கொப்பான கண்டம் அல்லது மாரகமே ஏற்பட்டு விடுங்கிற மாதிரியான விதி, அதுக்கான தசாபுத்திகள் வரணும். அதுவும் ஒரு கால்குலேட்டிங். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஆயுளை எப்படி முடியுங்கிறத தீர்மானிக்கிற விதியை எட்டாமும் 12ஆம் இடமும் செய்யும். எட்டாம் இடம் 12ஆம் இடத்தை கொண்டு ஒருவனுடைய ஆயுள் எவ்வளவு நாளைக்கு இருக்கும், அது எப்படி முடியும். ஏன்னா இது முடிவை குறிக்கிற இடங்கள். இந்த 4 8 12 சூட்சுமே பாத்தீங்கன்னா நாலாம் இடங்கிறது வசிப்பிடம்னு சொன்னாலும் கல்லறையை குறிக்கிற இடமும் 4 தான். 8 ஆயுள், 12 முடிவு, அடுத்த பிறவியை நோக்கி நாம நகர ஸ்தானங்கள், இதையும் குறிப்பிடுற இடம். அப்ப இந்த இடங்களின் வலிமையை கணிக்கணும். எந்த ஒரு பலனை சொல்றதுக்கு முன்னாடியும் நிறைய நுணுக்கமான கணக்கீடுகள் அவசியம். இது பிராக்டிஸ்ல தான் நமக்கு திரும்ப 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 வந்துட்டு இருக்கும். சரி, இந்த 4 நிலைகளில், அதாவது 3 8 sani செவ்வாய் லக்னாதிபதி, இந்த வலிமைகளில் 2க்கு மேல் வலிமையா இருக்கும்போது அது ஒரு மத்தியம ஆயுள் ஜாதகமா மாறும். அப்ப மத்தியம ஆயுள் ஜாதகம்ங்கிறது என்ன? ஒரு 45 வயசுல இருந்து 60 வயசுக்கு உட்பட்டு நல்லா வாழ்ந்துட்டு இருக்க திடீர்னு முடிவுக்கு வரக்கூடியவை தான் மத்தியம ஆயுள் ஜாதகங்கள்னு எடுத்துக்கணும். 3 நிலைகள் நல்ல வலிமையில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா உத்தம ஆயுள், பூரண ஆயுள் ஜாதகம்னு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 60 வயசுக்கு மேல இருந்து 70 75 80 வயசு வரைக்கும் தருவாங்க. பரிபூரண ஆயுள் ஜாதகங்கிறது எல்லா நிலைகளிலும் சுபத்துவம் அடைந்து ஆயுள்காரகன் சுபமாகி எட்டாம் இடம் சுபத்துவமாகி லக்னாதிபதி நல்ல வலிமையோடு இருந்து பூரணமாக தன் கர்ம பலனை அனுபவிப்பதற்காக sani பகவான் நல்ல வலிமை பெற்ற நிலையில் இருக்கிற ஜாதகங்கள் பரிபூரண ஆயுள் ஜாதகங்களா இருக்கும். புரிஞ்சுங்களா? இந்த ஆயுள் கணக்கீடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.